தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
இனி பிரத்யேக செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இந்தியாவின் சமூக ஊடகத்தளம் அரட்டையில் Dinamalar சேனலை பின்தொடருங்கள்.
நாமக்கல் ராசிபுரம் அடுத்த நாமகிரிப்பேட்டையைச் சேர்ந்தவர் வாகாளி. இவர் தனது காரில் சேலத்திலிருந்து ராசிபுரம் நோக்கி வந்தார். நாமகிரிப்பேட்டை ATC depot அருகே வந்தபோது அங்கிருந்த வேகத்தடையை கவனிக்கவில்லை. வந்த வேகத்தில் வேகத்தடை மீது ஏறிய கார் முன்னால் சென்ற ராசிபுரம் இன்ஸ்பெக்டர் கோமளவள்ளி ஜீப் மீது மோதியது. இதில் வாகாளி சென்ற காரின் முன்பகுதி நொறுங்கி சிதறியது. போலீஸ் ஜீப் கட்டுப்பாட்டை இழந்து அங்கிருந்த தடுப்பில் மோதி நின்றது. விபத்தில் இன்ஸ்பெக்டர் கோமளவல்லி, ஜீப் டிரைவர் விமல்ராஜ் மற்றும் மற்றொரு காரில் பயணித்த சிறுவன் உட்பட 3 பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டனர். நாமக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். சம்பவம் குறித்து ராசிபுரம் போலீசார் விசாரணை நடத்தினர். விபத்துக்குள்ளான காட்சிகள் அங்கிருந்த சிசிடிவியில் பதிவாகியிருந்தது.